அந்த ஷூட்டர் இருக்கு பாருங்க
இளவரசி கார்லா.
ப்ரோ.
ஆ லாங்கில் இறங்கும் போது
ஸ்காரெல்லாம் நல்ல கண்ணு ப்ரோ.
Help!
ஒன்று நாக்கு
எங்க இருந்து அடிக்கிற டேய்? ப்ரோ அந்த விண்டோல அடிக்கிறான் ப்ரோ அவன்.
ஏறுறானுங்க.
யாரா?
ஏ மேலே வந்துடுறான். ஹரி ப்ரோ அவனை பிடிங்க. நீ அவனை அழுத்துங்க. Shotgun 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 shotgun. காலை பிடிச்சா காலை பிடிச்சா
ஐயோ
அதுக்கு அவனையும் காலை பிடிக்கிறேன். அழுத்த பார்க்காத ப்ரோ. அவனை அழுத்தி விடுங்க பின்னாடி, அவனை அழுத்தி விடுங்க. நேடு போகிறான் பின்னாடி, அவனை அழுத்த ப்ரோ.
Awesome.
இங்கே நிற்காதீங்க, இங்கே நிற்காதீங்க, டிபி இங்கே நிற்காதீங்க.
நேரு போறான் பாத்துறாங்க.
வாங்க
ப்ரோ ஆமா இல்ல ப்ரோ, ஆமா இல்ல ப்ரோ.
Awesome.
நான் தான் இங்கே இருக்கிறத பதினஞ்சு கட்டி விட்டேன். நான் அமைதியாயிட்டானுங்க.
Thank you.
ஏ நான் தூக்குறேன், நீங்கள் வரீங்க.
சரி என்னடா இப்படி வரீங்க வெறி கொண்டு.
மேலே வேணா வருவான் பாருங்க.
Thank you.
எவனா வந்தான் தெரியுமா ஜாலியாக. ஒருத்தன் ஒருத்தன் போல அதான் வரல. ரீகால் குதிப்பான்னு நினைக்கிறேன் ப்ரோ டீம்மேட்டு. மேலே ஒரு கண்ணு,
இல்ல ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
இல்ல ரெண்டு ரெண்டு ரெண்டு
அதான் மேலே கண்ணு.
ரிவே பண்ணான்,
இல்லை இல்லை இவனுங்க ரீகால்
உள்ள கீழ ரெண்டு.
ரிவே பண்ணியிருந்தான் அவன்.
குதிப்பான்னு நினைக்கிறேன்.
அவன் ரிவே பண்ணியிருந்தான் அவன்.
ஆக்குதான் நானுங்க மேலே பார்த்து உங்களுக்கு கண்ணு.
இது அங்க அடிச்சு பீஸ் தான் ப்ரோ. அங்க படிச்சுக்கிறானுங்களா? அங்க அடிச்ச பீஸ் தான் இது.
மனோஜ் வணக்கம். ஆ ப்ரோ மனோஜ்.
அப்பா அப்பா வச்சு அடிச்சிங்க பாத்தீங்களா ரெண்டு பேரை?
ம்
அவனுங்க தான் இது.
எம்எஸ் ஹிந்திக்காரன் ப்ரோ. பேர் பற்றிலாம் எம்எஸ் ஹிந்தி.
அப்ப அவனுங்க தேர்ட் ப்ரோ, இவனுங்க தேர்ட் லைஃப் ப்ரோ. இப்பதான் போயிருக்கானுங்க, எப்போ வருவானுங்கன்னு தெரியாது.
லெஜீரா பண்ண இவனை அடிச்சிடலாம் ப்ரோ. ஆனால் நம்ம போகிற டைம் பார்த்து இவன் இன்னொரு டீம்
I got supplies.
ஆமா ப்ரோ, தேர்ட் லைஃப்.
ஏறிடும்.
இல்ல இல்ல இங்க பின்னாடி ஒருத்தன் இருந்தான் ப்ரோ, அவன்
எங்க இருக்கான்னு தெரியலையே.
Marked a location.
ஏறிட்டானான்னு தெரியல.
அவன் தான் ஏகேல அடிச்சான் என்ன.
அவன் ஸ்பைடர்மேன் வந்திருந்தான்னா
எனக்கு கரும்பு பிடிச்சிங்கன்னா ஏகேல அடிச்சான் என்ன.
ஆ இருக்கா இருக்கான். பிடிச்சி கேக்குது
பக்கத்துல வரான் பாருங்க அவன்.
ஸ்பைடர்மேன் வந்திருந்தான்னா அடிச்சிடலாம் ப்ரோ.
பிடிச்சி கேக்குது பிடிச்சி கேக்குது. ரைட்லேயே பிடிச்சி கேக்குது, ரைட்லேயே பிடிச்சி கேக்குது ப்ரோ. சொல்கிறேண்ணே ஏறுறான்.
ஒரு பாட்டா பிளேயரான்னு தெரியல. உள்ள ஒரு பீஸ் போயிருக்கு.
இது பாட்டு பாட்டு ஓடியாது பாட்டு.
ஏ
சுட்டு
ஏ ப்ராக்ஸி போட்டு வரான் ப்ரோ.
எத்தனை பேருக்கும் பார்க்குறான். எங்கே இங்கே இருக்கும் பார்த்துட்டு நேடு போடுவான் பாருலாம்.
அச்சு பார்த்து வாங்க. மால்ட்டா போட்டான் பார்த்து.
அச்சு ப்ரோ என் பில்டிங் கீழே இருக்கானுங்க. நான் லெஜீரா பண்ணுறோம்.
அடிப்பான் அவன் அடிப்பான் பார்த்து. எங்க எங்க அடிக்கிறான்? செகண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா?
ஏ ஸ்பைடர்மேன்ல இருக்கான் ப்ரோ.
மேலே குஸ்தா மேலே குஸ்தா மேலே குஸ்தா.
வருவான் பாருங்க. நான் சொன்னல ஒருத்தனா வருவான் பாருங்க. ஓ புல்லட்டு கொஞ்சம் கொடுங்கய்யா.
என்ன கண்ணு என்ன கண்ணு என்ன கண்ணு போட்டு என்ன போட்டு
ஃபைவ் பாயிண்ட் தான். மேலே பாருங்க, மேலே பாருங்க, மேலே வரும்.
ஐயா ஐயா கீழே வாங்க.
கீழே எத்தனை பேர் ப்ரோ? லைஃப் இல்லை ப்ரோ, லைஃப் இல்லை ப்ரோ.
நீங்க எழுபது போட்டு ஒரு ஃபைவ் பாயிண்ட்.
அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு
எங்க எம்எஸ்ங்க ஃபைவ் பாயிண்ட் போட்டுருங்க பாரு
நீங்கள் மேலே பிடிச்சி வந்துடலாமே.
I got supplies.
bro.
ஏ வந்த சவுண்டும் கேட்கல, ஒரு மயிரும் கேட்கல ப்ரோ.
இதோ ப்ரோ, டெல் ப்ரோ பேண்டேஜ் போட்டுருக்கேன் ப்ரோ.
இருக்கு இருக்கு ப்ரோ, இருக்கு போட்டுட்டு இருக்கேன்.
ப்ரோ டெல் ப்ரோ
நான் மேலே பார்த்துட்டு இருக்கேன். வருவானோ வருவானோ. ஏ வந்து ரீலோட் பண்ணுறேன் பக்கத்தில் வந்து பைத்தியக்காரன்.
அவன் அடிச்சுட்டு வந்திருப்பான் அவன்.
அச்சு ப்ரோ என்கிட்டே வாங்க, உங்கள் பொட்டி லூட் எடுத்துக்கலாம் பொறுமையா. நேடு பிடிக்கிறானுங்க.
அவன் தான் ரூட் அடிச்சிட்டான் என் பொட்டியை.
நேரு பிடிக்கிறான். இருக்காதீங்க.
அதான் நேடு கொடுத்துருக்கீங்களா பார்த்தேனே. இந்த நாரை எங்கேருந்து அடிக்கிறான்
மால்ட்டா மால்ட்டா போறாங்க.
ப்ரோ? லிஜிரா பண்ணி அடிச்சிடலாமா? வர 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 வர.
அடிச்சிடலாம். தேர்ட் கால் முடி போதானா பார்த்து.
மூணு பேர்
அந்த நாய் கீழே குடிச்சிட்டான்.
ஒரே ஒருத்த ஒரே ஒருத்தன் அவ்வளோதான் ப்ரோ. இவன் தான் நினச்சான் ஆங்களே ஏகேல.
இல்லை திருடுறான் ப்ரோ நாரை
ஸ்கூல் ஸ்கூல் ஸ்கூல்ல இருந்து அடிக்கிறான், ஸ்கூல்ல இருந்து அடிக்கிறான், ஸ்கூல்ல இருந்து அடிக்கிறான். இன்னொருத்தன் ஏறான், இன்னொருத்தன் ஏறான் ப்ரோ.
Awesome.
ப்ராக்ஸி போட்டா ஏறான் ப்ரோ. கீழே வேற ஃபைட்டு.
ஏறான் அடுத்த டீம் ஏறுது ப்ரோ.
பாட்டுன்னு நினைக்கிறது.
Thank you.
அடுத்த டீம் அடுத்த டீம் ஏறுதுன்னு நினைக்கிறேன். இல்லை ப்ரோ சுத்தி பாருங்க.
யார் ப்ரோ கோமாளி?
ஸ்கூல்ல வேற ரொம்ப வலி பார்ப்பான்.
அச்சு ப்ரோ உங்க அண்ணன் என்கிட்ட தான் இருக்கு. எக்ஸ் விட்டுறலாம்.
வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
என்ன ப்ரோ எழுத்து கொய்யுது? ஏய் யாரா நம்மளா
யாருக்கு ஏதாவது கொஞ்சம் ப்ரோ மலை மேல ஆளு.
மலை மலாலா
ஆமா
ஏ டூமாங்கோலி இர்றா இர்றா
போட்டானுங்க.
புல்லட் எடுத்து பாருங்க
டூமாங்கோலி இர்றா ப்ரோ. ஏகேல இருக்கு ப்ரோ. ப்ரோ இங்கே ஒருத்தர் இருக்கான்.
ப்ரோ. ஃபைவ்
அச்சு ப்ரோ.
இந்த ஸ்கூல்ல வேற டப்பு டப்புன்னு
பாயிண்ட் ஒரு பத்து பதினஞ்சு ஆமோ இருக்கா? ஒரு மேட்ச் கூட இல்லை ப்ரோ.
ஏன் முன்னாடி நிற்காதீங்க, முன்னாடி ரைட்டில் ஆள் இருக்காங்க. ஏங்க ரைட்டில் ஆள் இருக்கா, வரீங்களா?
கீழேவா?
ஆ
I got supplies.
இதுலையா?
செட்டிங்க நாய்ங்க டேய். உள்ள உள்ள பொறுமை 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 வரட்டும்.
ப்ரோ ஒன் எட்டு ஒன் எட்டு
ஆமாடா. டேய் ஏய் இவ்வளோ செட்டிங் போடாதீங்கடா. என்னடா போடுறீங்க நீங்கள்?
முடிஞ்சு.
இது யாரு?
என்ன டக்குன்னு அடுத்து குச்சி வருது.
பாட்டு பாட்டு
மலையில இருந்து மலையில இருந்து
எங்கடா இது எங்கடா?
பாட்டு. ஃபர்ஸ்ட் எய்டு ஆச்சு bro.
what
Thank you.
bro
Thank you.
ஒண்ணுதான் இருக்குது.
எனக்கு வேணும் ப்ரோ.
நான் போட்டிருக்கேன். நான் இன்னொன்று போட்டிருக்கேன். ரெண்டு போட்டிருக்கீங்க.
எதுவுமே இல்லை ப்ரோ.
ரெண்டு
நான் முட்டிக்கணும்
மேல ஒருத்தன் இறங்கிட்டான்.
போட்டிருக்கேன், ரெண்டு போட்டிருக்கேன்.
ஆ
இல்லை இறங்கிட்டோம் இறங்கிட்டோம் இறங்கட்டும்.
மேல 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 மேல
பொறுமை பொறுமை. அவன் இறங்கினா இறங்கிட்டு போகிறான். பொறுமையாக இருங்க. என்னது இறங்கிட்டான்?
அவனுக்கு அடி விழுது.
பேரு
மூணு.
ஆ ப்ரோ ஹீல் ஆகும் ப்ரோ. ஃபஸ்ட்டு ஹீல் ஆகுது ப்ரோ.
ஆ ஆயிட்டேன் ஆயிட்டேன்.
அவனை இறங்கி பார்த்து
ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்தேன் ப்ரோ.
மேலே ஒரு நாக்கு சிம்பிள் பார்த்தா
மேல
அடி உழுது
போயிடலாம்.
ஒரு இன்னும் ரவை போடுறான் போல.
உங்களுக்கு.
மேல ஸ்டன்னு
படுத்து தேய்க்கிறான், படுத்து தேய்க்கிறான்.
கண்ணு முன்னு தெரியாம போடுறா.
ஆனால் கத்தி எடுத்துகிட்டு போகிற வரீங்களா? ரெண்டு பேரும் அடிச்சிடலாம். நீங்கள் மூணு பேரும் அடிக்கணும். என்ன சொல்கிறீங்க?
லெஃப்ட் ரைட்னு உட்கார போனாங்க. உட்காந்தா ஒன்றும் பண்ண
மூணு
ஆமாம், நீ லெஃப்ட் நீங்கள் தான்
முடியாது.
பேர் மூணு பேர் இருக்கானுங்க.
பார்க்கணும், நான் ஒருத்தனை பார்ப்பேன்.
ரெண்டு பேர் கத்தி தான் ஆயிரலாம்.
ப்ரோ
இல்லை ப்ரோ, நான் ஒருத்தனை பார்ப்பேன் ப்ரோ.
சரி, நான் ரைட்ல பாக்குறேன், ஒரு ஆள் லெஃப்ட்ல பாருங்க. நான் எப்ப ரைட்ல பாக்குறேன் நான். வாங்க, நான் ரைட்ல பாக்குறேன்.
ஓகேவா? இரு இரு, நான் தான் முன்னாடி போகணும்.
பத்துட்டான், அங்க பத்துட்டான்.
சாவு நாய சாவு.
எல்லாம் முடிஞ்சு.
அழுத்திட்டானா நான் யாராச்சும்? ஏ
இரு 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 இரு,
ப்ரோ எஸ்டபிள்யூ
உள்ள வாங்கியா, காலை பிடிக்காதீங்க,
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
ரெண்டு அடி போட்டு கூட சாவல.
அழுத்தி விட்ருவாங்கன்னு பார்த்தா.
எம்எஸ் வேற கடுப்பாத்துது ப்ரோ.
உள்ள வாங்கியா, அங்கே பிடிச்சி அழுத்தி விட்டுருவாயா.
எம்எஸ் கடுப்பாகுது ப்ரோ.
வேற லெவல்.
பிஜேஎம்எல் இல்லடா, பப்ஜிடா. கத்தி வச்சு வாயிலே விட்டு. மூணு
நைஸ் நைஸ்
Thank you.
பேர் ப்ரோ, எப்படி ப்ரோ இது
நைஸ். உட்காந்து
Thank you.
படுக்கிறானுங்க?
செட்டிங்கடா போடுறீங்க நாயங்களா, சாவுங்க.
டேய் நீ செத்தரா நீ பாரு. ஆர்த்தி எப்படி ப்ரோ ஒரே இடத்துல மொத்தம் பாதி இதுதான் பிடிச்சாகணும்.
ஜோன் அடுத்த ஜோன் போகிறேன், அடுத்த ஜோன் போகிறேன்.
ஆ இந்த இந்த
ஐயோ ஐயோ
ஏய் என் பின்னாடியே வராதீங்க, செத்து போயிடுவீங்க.
இதுல போவோம். என் மார்க்குக்கு போவோம். ரிட்ஜ் நிறைய இருக்கும்.
வாங்க உள்ள உள்ள புதர்ல போய் கேம்ப் அடிப்பாங்க.
எந்த மாதிரி நான் பார்க்கல. ஆ போ ப்ரோ.
முன்னாடி இருக்கான் பார்த்துட்டு ஒரே ஸ்குவாட் ரெண்டு பேர் இருக்காங்க.
லெஃப்டில் தான் இருக்கானுங்க.
வீட்டுல இருக்கான். டேஷா நிக்குது பாருங்க.
பேட் பாய் பார்த்துக்கலாம், பேட் பாய்.
ஏய் உள்ள இருக்கானுங்க,
உள்ள இருக்கான், உள்ள இருக்கான். அதான் சொன்னேன்.
பில்டிங் டாப்லயும் இருக்கானுங்க.
மலை ஏறி இறங்கிடு ப்ரோ.
ஐயோ இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
படுத்துருங்க படுத்துருங்க படுத்துருங்க.
ஐயோ
Help!
போட்டான் bro. M two four nine பேர். நான் சேஃபு, சூப்பர் சேஃபு.
காரை வெடிக்க வைக்கிறேன், காரை வெடிக்க வைக்கிறேன்.
ஆனா ப்ளீட்ல செத்துருவேன்.
ஆ
ஓ
டெவில் ப்ரோ நீங்க தான் வரணும்.
நான் வந்துட்டு இருக்கேன்.
சரி பாருங்க.
ஃபர்ஸ்ட் எய்டு
ஜோன் தான் நம்ம பிரச்சனை இல்லை.
யாருக்கு பெயின் கில்லர் வேணுமோ போட்டிருக்கேன், எடுத்துக்கோங்க.
நான் தான் கீழே போகிறேன். நான்
பெயின் கில்லரு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு,
அப்பா யாரு ப்ரோ இவனுங்க?
பெயின் கில்லரும் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டும் போட்டிருக்கேன், எடுத்துக்கோங்க.
Thank you.
எல்லாம் அடிச்சுக்கிட்டு நான்லாம் சுட்டு காமிக்க மாட்டேன். ஓப்பன்லேயே ஒன்னா சுட்ட மாட்டேன் நான்.
அடக்க அந்த கில்லி தான் பாத்தீங்களா?
இந்த ஓசிக்கில் சுற்றிட்டு இருக்கேன்.
நைஸு.
நான் அவனை நானும் பார்த்தேன்.
ஏ லெஃப்ட்ல வந்துட்டான் ப்ரோ.
அதான் அவன் சுட்டுன்னு தான் இருக்கான்.
லெஃப்ட்லலாம் பக்கத்தில் வர வாய்ப்பே கிடையாது அவனெல்லாம்.
ஐயோ ஒசிக்கல் போச்சு ப்ரோ.
கில்லி கேட்டு பாடி அவனுக்கு பாடி
ஹெட்ஷாட்ல வாங்குறான் அவன்.
ப்ரோ ரெண்டு மீட்டர் உள்ளே போகணும் சோனுக்கு.
நான் சொன்னேன், நான் இருக்கிறது ரிஜிஸ் வெறியான ஜோனு.
புகை இருக்கா?
என் சுத்தி கவர் இருக்கு. என்கிட்ட வந்தா மஸ்தா இருக்கலாம்.
ப்ரோ ஸ்மோக் ஸ்டார்ம் இருந்தா போயிடுறீங்களா?
ஆமாம் ப்ரோ நல்லா இருந்துச்சு. ரைட்டு வரை இறங்கி போயிடலாம் வாங்க. ஸ்மோக்லாம் இல்லை பிரதர். ப்ரோ ஸ்மோக்லாம் இல்லை.
ரைட்ல எவனா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
இருந்தால் நாலு ஸ்மோக் அப்பயே போட்டேன்.
ரைட்ல ரைட்ல யாரில் பார்த்துட்டு நான்.
இருங்க இருங்க, அடுத்த ஜோன் நமக்கு தான் வரும் எப்படியும்.
ஏன் ஸ்மோக் வச்சுக்கோங்கப்பா.
என்கிட்ட ஸ்மோக் இல்லை, எதுவுமே இல்லை. த்ரோ த்ரோ பீஸ் எதுவுமே இல்லை.
இதான் வந்துட்டீங்களா இங்க? அவ்வளோதான் விடுங்க.
இருந்தால் யூஸ் பண்ணாதீங்கன்னு.
ஒரே ஒரு ஸ்மோக் இருக்கு என்கிட்ட.
இது மேலே இது மாதிரி யூஸ் பண்ணிக்காதீங்க. வச்சு
நான் இவர் அரி அரியா இருக்கிறது நம்ம இவரை
ஒரு ஸ்மோக் இருக்கு கையில.
நான் நாலு ஸ்மோக் அவன் படுத்துட்டு போட்டேன் டீம்மேட்டுக்காக.
காப்பாற்ற
அவர் ரிஜி கவர் தெரிஞ்சா போட்டிருக்கவே மாட்டாங்க. ரெண்டு ஸ்மோக் அப்படி வச்சு. இங்கே இருந்தால் என்ன எனக்கு தெரியல.
இந்த வீட்டில் ஒருத்தக்கிறான்.
அங்க இருக்கான், இங்க இருக்கான்.
இன்னும் அடி விழ மாட்டேன் ஜன்னல் ஓட்டையில.
பதினோரு பேர் ப்ரோ.
எல்லா இடத்துலயும் இருக்கானுங்க. தலை காட்டுறான் பாருங்க அவன் ஸ்னைப்பர்.
ஆ இது லைவ் பார்த்துட்டு இருக்கலாம். லைவ் தட்டி விட்டு பாருங்க. எண்பத்தாறு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
என்னடா அது? என்ன கண்ணு ப்ரோ அது?
M K M K
M K M K நான் தூக்குறேன் ப்ரோ, நான் தூக்குறேன்.
ஓகே.
ஃபீலிங் இருக்கா வேணுமா ப்ரோ?
அடிக்கிறானுங்க ப்ரோ இந்த மினிட் லாபில.
அவனுக்கு எட்டு.
நல்லா இருக்கு, எட்டு பேண்டேஜ் இருக்கு bro. Right side right side right side போகலாம். அவனுக்கு வியூ இருக்காது. ரைட் சைடு போன வியூ இருக்காது அவனுக்கு.
நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் ரெண்டு பேர் போங்க.
இருங்க அச்சு பாய்.
நீங்கள் ரெண்டு பேர் போங்க. நான் லாஸ்ட்டாக தான் வரணும். கவர் கொடுக்கணும்.
ஜோன்ல எனக்கு அது ஒரு பீஸ்.
நீங்கள் தேர்ட் பார்ட்டி பண்ணுறீங்க எப்படி எப்படி இருக்கும் சார்?
செத்து போடா நாயே.
நைஸு டெவில் ப்ரோ.
ப்ரோ நீங்கள் ரைட் இப்போ ரொட்டேட்
இப்போ மூவ்
இதுக்கு
பண்ண ஆரம்பிச்சிருங்க ப்ரோ.
இப்போ மூவ் ஆயிரு ப்ரோ.
மேல இதுக்கு மேல
நீங்கள் முன்னாடி போய் நீங்கள் கவர் கொடுத்தா நான் வர முடியும். நீங்கள் போங்க.
மேல ஒரு ஹீலிங்ஸ் இல்லை என்கிட்ட.
ஐயா வாங்கய்யா, நான் வந்துட்டேன் ஐயா. ஜோன் நடுவுல வந்துட்டேன் நானு.
வந்துட்டேன்.
ஜோன் சென்டர் நானும் அச்சு ப்ரோ.
வாங்க இப்படி போயிடலாம்.
கத்தி எடுத்துனா கத்தி எடுத்துகிட்டு போங்க.
ஏய் புடிடா.
முன்னாடி ஆள் வந்தான் ப்ரோ, பார்த்துருங்க.
யாரும் ப்ரோ புடிக்கவே மாட்டேங்கிறான். கத்தி இல்லைண்ணே. போடாடி.
ஆறுங்க மேலே ஏறிட்டானுங்க ப்ரோ.
ஐயோ இங்க கார் குத்திட்டு இருக்குயா ஐயா.
Nice bro,
போடா.
கில்லி நாக்கு மேல
nice nice.
இங்க கார் குத்திட்டு இருக்கு முன்னாடி.
ஹீலிங்ஸ் கிடைக்குமாண்ணே?
ஃபீலிங்ஸ். இங்க வா ப்ரோ, இங்க வா ப்ரோ, இங்க
ட்ரிங்க்
மேல ஒரு
வா
வேணுமா? ட்ரிங்க் வேணுமா?
ஹீலிங்ஸ் இல்லை.
ப்ரோ. டக்குன்னு மூணு பேண்டேஜ் போட்டுருக்கு, எடுத்து இருக்கிறது போட்டு.
ஆ போதும் போதும் போதுண்ணே போதும் மாசுண்ணே. ட்ரிங்க்கு கீழே போட்டுவிட்டு போயிட்டேன், நான் எடுத்துக்கிறேன்.
நேடு ஒண்ணு இருக்கு, பிக் பண்ணிட்டா ப்ரோ. எங்க இருக்கான்னு எனக்கு ரஃபா தெரியும்.
முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு கார் நிக்குது.
இப்போ நீங்கள் நாக்கு வச்சிங்களா? அங்கே ஒருத்தர் இருக்கான்.
மேபி விழுவான்னு நினைக்கிறேன் ப்ரோ. நேடுல ரைட்டு சுத்திட்டான் ப்ரோ. ரைட்டு பில்லரு
நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன்.
கார் வருது, கார் வருது, கார் வருது, இந்த கார் வருது பாருங்க.
இங்க இருக்கானுங்க.
நைஸ்.
அவுட் ஆஃப் ஜோன் தான் நினைக்கிறாங்க.
ஆமாம், ஜோனா கோத்தா.
Marked a location.
Out of zone, out of zone.
ஏண்டா பாடி சாரா, நான் தான் எடுத்தேன்.
Watch out!
இருக்கானுங்க.
எம்கே எடுத்துக்கிட்டு வரேன்.
முடிச்சு முடிச்சு.
இல்லை இல்லை, நாக்கு தான் நினைக்கிறேன்.
ப்ரோ ரெண்டே பேரு, ரெண்டே பேர் தான்.
கைஸ் கடைசி பீஸ் தான் கைஸ். லாஸ்ட் பீஸ்,
ஏமாடி ஏமாடி.
பொறுமை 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 பொறுமை
Wait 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 wait.
லாஸ்ட் piece.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
பொறுமை பொறுமை. இவன் டீம் தான் அது,
கத்திடுங்க கத்திடுங்க அவனை.
இவன் டீம் தான் அது. பொறுமையாடுங்க.
ஒரே நிமிஷம் இருங்க.
Watch out!
உள்ள இருக்கான்.
ஆமா அங்கதான். இங்க பாருங்க.
Watch out!
வெளியே வரான் அந்த சைடு, அந்த சைடு வரான். Bad boy bro.
ஏடே
அவ்வளவுதான் வா.
ஓடு.
பங்கேடா டேய் பங்கேடா. காய்ஸ், நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த Chicken dinner
வேற level.
We are number one.
எடுத்தாச்சு.
We are number one.
கண்ணி show.
Emulator லாபியில் bad boy ஆசைப்பட்ட மாதிரி லாஸ்ட் அப்புறம் இப்போ எயிட் எக்ஸ் கிடைக்குது ப்ரோ. எல்லாம் சிக்ஸ் சிக்ஸ் அடிச்சுட்டு எங்கப்பா இருக்கீங்க? வாங்க டான்ஸ் பண்ணலாம் இருக்கேன்.
வாடு ப்ரோ,
வெளியே வந்துட்டேன் நானு.
We're the best.
ப்ரோ.
சரி சரி
O P O P.
G G bro, two o'clock room மேட்ச்சில் யாருன்னா ஜாயின் பண்ணலாம் ப்ரோ. வாங்க ப்ரோ, ரெண்டு மணிக்கு ரூம் மேட்ச் இருக்குது ப்ரோ. இன்னும் ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கிட்ட இருக்குது ப்ரோ.
ரெண்டு மணினா இன்னொரு ஒன் ஹவர்ல இல்ல,
அப்புறம்
இன்னும் ஒன் ஹவர்ல room match.
We are number one.
Easy Syria Kumaran bro, கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன், கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்கேன். நான் அடி அடிச்சானுங்க.
ப்ரோ வாய் கூசாம சொல்லாத bro, Kumaran bro.
எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எங்கெங்கேயோ செருப்படி வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். ஆ அப்பார்ட்ல எவ்வளோ செருப்படி நீங்களே சொல்லுங்க.
Bro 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 இல்ல அங்க எத்தனை எல்லாரும் எத்தனை ரிவைவ்னு மட்டும் கவுண்ட் அடிக்க சொல்லு ப்ரோ, அங்கேயே தெரிஞ்சிடும் ப்ரோ.
ஆ ஆறு அஞ்சு இதே பத் அஞ்சு பத்து பேர் பதினாறு ரிவே ப்ரோ. பதினாறு ரிவே பண்ணிருக்கோம். மாற்றி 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 டேமேஜ் எல்லாம் ஆயிரம், பேட் பாய் மட்டும் முந்நூறு. பரவாயில்ல, சப்போர்ட்டிங் சப்போர்ட்டிங் தான் மெயினே.